மானமுள்ள தமிழனே, வாடா வெளியே. இந்த மண்ணை மிக்க, இந்த மண்ணின் வளங்களை மிக்க, எங்கட குளங்களை மிக்க, வா வா வா.
காற்றில் அழுகுரல் காதை கிழிக்குதே, உழைச்ச உடம்பெல்லாம் உருகி கிடக்குதே.
பனைமரம் தமிழ் மக்களின் வாழ்வோடும் வளத்தோடும் நெருக்கமாக பின்னி பிணைக்கப்பட்டது. எமது வாழ்வின் சகல அம்சங்களிலும் பனையின் பங்களிப்பு மிகப்பெரியது. இதன் ஒவ்வொரு பகுதியும் உணவாக, பாவனை பொருட்களாக, வாழ்விடம் அமைக்க பயன்படும் சாதனங்களாக பல்வேறு வழிகளில் மனிதனுக்கு பயன்படுகிறது. வடக்கின் அளப்பெரும் சொத்துக்களாகவும் தனிச்சிறப்பு அம்சங்களாகவும் திகழும் இந்த பனைமரம் அள்ள அள்ள குறையாத வளங்களையும் ஒப்பில்லாத நன்மைகளையும் எமக்கு அளிப்பதால் தான் பூலோக கற்பக விருட்சம் என்று அழைக்கப்படுகிறது. அந்த அளவிற்கு பனைமரம் தரும் வளங்கள் எல்லையில்லாதவை. நகரமயமாக்கல், வீதி அபிவிருத்தி, பாரிய கட்டட நிர்மாணம் போன்ற காரணங்களால் பனைவளம் வடக்கில் வெகுவாக குறைவடைந்து செல்கிறது. பல நூற்றாண்டுகளாக எமக்கு அளவற்ற பயன்களை தந்து கொண்டிருக்கும் இந்த பனைவளத்தை காப்பது நம் அனைவரினதும் கடமை அல்லவா? ஆகவே மாற்றத்தை எம்மிலிருந்து ஆரம்பிப்போம் என சுயாதீனமாக ஒன்றிணைந்த தமிழ் இளைஞர்கள் பனைசார் நடவடிக்கைகளை ஊக்குவிக்கும் நோக்கோடு நுங்கு திருவிழாவை நேற்றைய தினம் வவுனியா மண்ணில் ஒழுங்குபடுத்தியிருந்தனர்.
ஒரு தரும் இல்லை. இதுதான் சரியான நேரம். குண்டே நைஸா தள்ளி போட்டு நைஸா ஓடி வந்துடும். என்னன்னு பாக்குறீங்க?
என்ன இந்த பக்கம்
சும்மா காத்து வாங்கலாம்.
நீங்களுமா?
இதுல இருக்கிறாங்க, இதுல இருக்கிறாங்க தான்.
யாரும் வரட்டும் பாப்போம். ஏழு மண்டா வரட்டும் பாப்போம்.
இதுல இந்த மண்ணின் புதல்வர்கள் இருக்கிறார்கள்.
நாங்கள் மலைமலையா இருக்கிறோம்.
இவங்கள் காப்பாற்றுவாங்க தான், உங்களை அழிப்பாங்கள் தான்.
நாங்கள் கடல் கடலா இருக்கிறோம். நாங்கள் தேசம் தேசமா இருக்கிறோம்.
என் இனத்தின் தூண்கள் இந்த இடத்துல இருக்கிறா, அவங்க வருவாங்கடா.
வரட்டும் பாப்போம். அவனும் அல்லாட்ட பக்கத்திலே நாங்கள் இருக்கிறோம்.
வாடா.
இப்ப இது எங்க இடம் அப்போ? கிளம்புங்க. இது எங்க இடம் அப்போ?
என்ன காப்பாத்துங்கோ.
எப்பயுமே வந்து நாங்கள் ஒன்று கூடி சில விடயங்களை செயற்படுத்துறதுக்கு எங்களுக்கு ஒரு நாள் தேவைப்படுகிறது. அந்த வகையில் இந்த நுங்கு திருவிழா வந்து வவுனியாவினுடைய பல இளைஞர்கள் ஒன்று கூடி இந்த திருவிழாவை எப்பயுமே செய்து கொண்டிருக்கிறாங்க. இந்த நாளில் எல்லாரும் வாடுறது, இங்கே நொங்கு சாப்பிட்றது, விளையாடுறது, அது சார்ந்த விடயங்களை தெரிஞ்சு கொள்வது மட்டும் இல்லாமல் இயற்கை சார்ந்து நொங்கு சார்ந்து பேசப்படுகிற ஒரு நாளாகவும் இந்த நாள் அமையுது. இதனுடைய முக்கியத்துவம் என்னென்னு சொன்னால், இது அடுத்த சந்ததிக்கும் கடத்தப்பட வேண்டிய தேவைப்பாடு இப்பொழுது எங்களுக்கு இருக்குது. அதை கொண்டு செல்றதுக்கான ஒரு அற்புதமான கருவியாக இந்த நாளை நாங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம்.
அதுக்காகத்தான் நாங்களும் இந்த இடத்துல பார்ட்டிசிபேட் பண்ணணும், கலந்து கொள்ளணும், புதுசாக என்ன விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு கொள்வோம் அப்படின்னு தான் இந்த இடத்துக்கு வந்தோம். வந்ததுக்கு உண்மையாகவே சந்தோஷமா இருக்குது. முதலாவது வந்தது நொங்கு குடிக்கணும் அப்படின்னு சொல்லித்தான். அதை தாண்டி வேற ஒன்றையும் எதிர்பார்த்து இங்கே வர இல்லை. வந்த நோக்கம் நிறைவேறிட்டு அதை தாண்டி எக்ஸ்ட்ராவாக என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னு சொன்னால் நிறைய கிடைச்சிருக்குது. இங்கே வந்ததுக்கு பிறகு பனைசார் உற்பத்திகள் சம்பந்தமாக நிறைய தெரிஞ்சு கொள்கிற மாதிரி இருந்துச்சுது.
இந்த இடத்துல நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் குழந்தைகள், இளைஞர்கள், சிறுவர்கள், பெரியவர்கள் என்று எந்த விதமான வயது வேறுபாடும் இல்லாமல் எல்லாருமே வந்து மிகவும் மகிழ்ச்சியான முறையில் இந்த நோங்கு திருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறாங்க. அந்த வகையில் இங்கே பார்த்தோம்னு சொன்னால் எங்களுக்கு மகிழ்ச்சியான விளையாட்டுகள் நிறைய நடந்து கொண்டிருக்கு. அதாவது பனை சார்ந்த உற்பத்தி பொருட்களை நாங்கள் எவ்வாறு பயன்படுத்தலாம், அதில் நாங்கள் என்ன நன்மைகளை பெற்றுக்கொள்ளலாம், மற்றும் எங்களோட முன்னோர்கள் ஆரம்ப காலத்தில் பனையை எவ்வாறு வழிபட்டார்கள், பனைக்கு எவ்வாறான மரியாதை கொடுத்தார்கள், வழிபாடுகள் மூலமாக எங்களுக்கு நிகழ்த்தி காட்டியிருந்தார்கள். அதே போல் ஒரு எங்களுடைய குளங்களை நாங்கள் பாதுகாப்போம், எங்களுடைய எதிர்காலம் வந்து எங்களுடைய குளங்களில் தங்கி இருக்கிறது, நாங்கள் வந்து விவசாயத்தை கைவிட்டோமானால் நாங்கள் எல்லாத்தையும் இழந்து விடுவோம் என்ற ஒரு நோக்கத்தோடு ஒரு சிந்தனையை தூண்டும் விதமான ஒரு நாடகமும் இந்த இடத்துல நாங்கள் அரங்கேற்றி இருந்தது.
நுங்கு அடுக்கிற போட்டி, மற்றது நுங்கு குடிக்கிற போட்டியெல்லாம் வச்சுருந்தாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்தது. எல்லாரோடையும் சேர்ந்து விளையாடக்கூடிய மாதிரி இருந்தது. மற்றது புது புது ஆட்களை வந்து தெரிஞ்சு கொள்கிற மாதிரி இருந்தது. பனையை வந்து கற்பக தருன்னு சொல்லுவாங்க. எங்களோட ஊரில் வந்து பீச் ஓரங்களில் வந்து நாங்கள் பனை விதைகளை வந்து நடுகை செய்கிறோம் நாங்கள். அதுக்கு காரணம் வந்து மட்டக்களப்பில் வந்து சுனாமியோட தாக்கம் பற்றி உங்களுக்கு தெரியும். அப்போ அது வந்து இப்போ பனைமரம் 2 வருஷத்துலேயே இவ்வளோ குட்டியாக தான் சின்ன அளவுக்கு தான் வளர்ந்துருக்கும். ஸோ ஒரு பெரிய பனைமரம் வளர 15 வருஷம் ஆகும்னு சொல்லுவாங்க. அது வளர்ந்து முடிஞ்சதுக்கு பிறகு சுனாமி தண்ணி வருதா இருந்தால் அதோட வேகத்தை வந்து அது குறைக்கும்னு சொல்லி எங்களுக்கு சொல்லுவாங்க.
நுங்கால் குளிரட்டும் கோடைகாலம் என்ற வாசகத்தோடு இடம்பெற்ற இந்த திருவிழாவில் நூற்றுக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டிருந்தனர். நுங்கு குடிக்கும் போட்டி, நுங்கு அடுக்கும் போட்டி போன்ற போட்டிகளும் பனைவளத்தை மையமாக வைத்து நடத்தப்பட்டது. அத்துடன் பனைசார் உற்பத்திகளின் விற்பனையும் கண்காட்சியும் இடம்பெற்றது. நம் நாட்டின் அபிவிருத்தியில் பனைசார் உற்பத்திகள் பெரும் பங்கு வகிக்கின்றன. பனைமரம் தனது வானளவு ஓங்கிய உயரத்தைப் போலவே தனது பயனிலும் உயர்ந்துள்ளது என்றால் அது மிகையாகாது.
கோடை காலங்களில் ஏற்படும் உடல் உஷ்ணமாதல், உடல் வறட்சி, நாவறட்சி போன்றவற்றை நீக்கி உடலை புத்துணர்ச்சி உள்ளதாகவும் உற்சாகம் உள்ளதாகவும் மாற்றவல்லது. பனை மரத்திலிருந்து கிடைக்கப்பெறும் பனை வெல்லம், கருப்பட்டி என்பன சீனியை விடவும் சிறப்பு வாய்ந்தவை. இவை இனிப்புள்ள பதார்த்தமாக உள்ள போதிலும் மருத்துவ குணம் வாய்ந்ததாக காணப்படுகிறது. எம் முன்னோர்கள் ஆற்றங்கரைகளிலும் குளக்கரைகளிலும் ஏராளமான பனை விதைகளை நட்டு வைத்திருப்பதனை பார்த்திருப்பீர்கள். பனை மரங்கள் 6 மாதத்திற்கு ஒரு தடவை வேர்களை புதுப்பிக்கும். பனை வேர்களில் அதிகளவான தண்ணீர் தேங்கி நிற்பதால் நிலத்தடி நீர்மட்டம் எப்பொழுதுமே கீழிறங்காது. கம்போடியாவில் பனைவளம்தான் அந்த நாட்டின் பொருளாதாரத்தையே உயர்த்துகிறது. இலங்கையின் வடக்கு கிழக்கில் பனைவளங்கள் செறிவாக காணப்படுகிறது. இந்த வளத்தை முறையாக கையாளுவோமேயானால் நிச்சயமாக எமது பிரதேசத்தை பொருளாதார ரீதியாக முன்னேற்ற முடியும்.
பனை வாழ்க்கை முறைக்கு நம்மை நாமே நம்பி வாழும் வாழ்க்கை முறைக்கு சிறிது சிறிதாக மாறும் பயணமே நொங்கு திருவிழா. தொடர்ச்சியாக இது 5வது வருடமாக சுயாதீன தமிழறிஞர்கள் மூலமாக நடக்கின்றது. நாங்கள் விரும்புவது என்னவென்று சொன்னால், நாங்கள் மட்டும் இந்த நொங்கு திருவிழாவை பொறுப்பெடுத்து நடத்தாமல் எல்லோரும் எல்லா மாவட்டங்களிலும் பனை வாழ்வியல் முறையோடு சேர்ந்து நொங்கு திருவிழாவை ஒரு கொண்டாட்டமாகவும் எங்களுடைய பண்பாட்டு அடையாளத்தின் உச்சமாகவும் செய்ய வேண்டும்.
பழங்காலத்து பண்டைய உணவுகள், பகிர்ந்துண்ணும் பழக்கம், அதை விட சிறுவர்களுக்கான விளையாட்டு நிகழ்வுகள், நுங்கு குடித்தல். மேலே நுங்கு என்பது எவ்வளவு பயன்மிக்க ஒரு விடயம், ஒரு பானம், அது ஒரு உணவு என்பது கணவருக்கு தெரியாமல் உள்ளது. அந்த வகையிலே அதை கடத்தும் முகமாக இந்த நிகழ்வுகளை ஏற்பாடு செய்த அனைத்து சுயாதீன தமிழ் நண்பர்களுக்கு நன்றிகள்.
சிறிது சிறிதாக இந்த கூட்டம் பெருகி இன்றைய தினம் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை நோக்கி இந்த நுங்கு திருவிழா 5வது திருவிழா இடம்பெற்றிருக்கிறது. இன்றைய தினம் பங்கு பெற்றிய அனைத்து எங்களுடைய சொந்தங்களுக்கும் SaHo Creations YouTube நிறுவனருக்கும் மற்றும் ஊழியர்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நாம் அனைவரும் ஒன்று திரண்டு தமிழர் தாயகத்தில் பனை விதைப்பை ஊக்குவிப்போம். பனைசார் உற்பத்திகளை ஊக்குவிப்போம். எதிர்கால சந்ததிக்கு செழிப்பான வாழ்வை விட்டு செல்வோம்.